தஞ்சாவூரில் பிரமாண்டமா நிற்கிறது பிரகதீஸ்வர் கோயில். இது பெரிய கோயில் என்றும் அழைக்கப்படுகிறது. சோழர் மன்னர் ராஜராஜ சோழனால் கட்டப்பட்ட இந்த கோயில் கிபி லசுகெம் ஆம் ஆண்டு கட்டி முடிக்கப்பட்டது. இந்த கட்டிடக்கலை அதிசயம் யுனெஸ்கோவின் உலக பாரம்பரிய தலமாகும். சோழ வம்சத்தின் வலிமைக்கும் கலை திறமைக்கும் இது ஒரு சான்றாகும். சிவபெருமானுக்கு அர்ப்பணிக்கப்பட்ட இந்த கோயிலில் ஒரு பிரபலமான யாத்திரை தலமாகும். கோயிலின் உயர்ந்த விமானமும் நுட்பமான சிற்பங்களும் பிரமிக்க வைக்கின்றன. உலகம் முழுவதிலுமிருந்து பார்வையாளர்களை ஈர்க்கின்றன. பெரிய கோயிலில் திராவிட கட்டிடக்கலையின் தல சிறந்த படைப்பாகும். இது ஒரு சிக்கலான அமைப்பையும் உயர்ந்த கட்டமைப்புகளையும் கொண்டுள்ளது. கோயிலின் விமானம் அதன் மிகவும் குறிப்பிடத்தக்க அம்சமாகும். இது அறுபத்தாறு மீட்டர் உயரத்துக்கு உயர்ந்து நிற்கிறது. விமானம் முழுவதும் கருங்கல்லா ஆனது. இது ஒரு குறிப்பிடத்தக்க பொறியியல் சாதனையாகும். கோயில் நுட்பமான சிற்பங்கள் மற்றும் சிலைகளா அலங்கரிக்கப்பட்டுள்ளது. இவை இந்து புராணங்களிலிருந்து காட்சிகளை சித்தரிக்கின்ற. பிரகதீஸ்வர் கோயில் வெறும் வழிபாட்டு தலம் மட்டுமல்ல, இது ஒரு கலாச்சார அடையாளம். சோழர்களின் மத மற்றும் சமூக வாழ்க்கையில் இந்த கோயில் முக்கிய பங்கு வகிச்சது. கற்றல் மற்றும் கலைகளின் மையமாகவும் இது செயல்பட்டது. கோயிலின் கல்வெட்டுகள் மதிப்புமிக்க நுண்ணறிவுகளை வழங்குகின்றன. சோழர் வம்சத்தின் வரலாறு, கலாச்சாரம் மற்றும் நிர்வாகம் பற்றி நாம் அறிகிறோம். கோயில் தொடர்ந்து பெருமிப்பையும் ஆச்சரியத்தையும் ஊட்டுகிறது. இது இந்தியாவின் பணக்கார கலாச்சார பாரம்பரியத்தின் அடையாளமாகும். பிரகதீஸ்வர் கோயிலில் சோழர் காலத்தின் கட்டிடக்கலை மற்றும் கலை திறமைக்கு ஒரு சான்றாக நிற்கிறது. அதன் உயர்ந்த விமானம், நுட்பமான சிற்பங்கள் மற்றும் பிரம்மாண்டமான அளவு ஆகியவை பார்வையாளர்களை தொடர்ந்து கவர்ந்திழுக்கின்றன. இந்த கோயில் இந்தியாவின் பணக்கார கலாச்சார கடந்த காலத்தை நினைவூட்டுகிறது. இது மனித புத்திசாலித்தனம் மற்றும் பக்தியின் அடையாளமாகும். பெரிய கோயில் வெறும் ஒரு கட்டமைப்பு அல்ல. நம்பிக்கை, கலை மற்றும் மனித முயற்சியின் நீடிச்ச சக்திக்கு இது ஒரு உயிருள்ள சான்றாகும். அதன் மரபு வரும் தலைமுறையினருக்கு தொடர்ந்து உத்வேகம் அளிக்கும்.